Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு அற்புதமான ஆன்மீக தகவல்களை தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளை நாள் ஒரு அற்புதமான நாளுங்க. நாளை நாள் அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஆங்கில மாதத்தில் 2025 ஆண்டில் 7வது மாதமான ஜூலை மாதம் நடந்துட்டுருக்கு. இதில் ஜூலை மாதத்துடைய 24ஆம் தேதி நாளை நாள். அதே போல் தமிழ் தேதி நாளை நாள் 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 8ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் வியாழக்கிழமை. இப்போ உங்களுக்கு நாளை நாள் காலாண்டரில் பார்த்தாவே என்னங்கிறது தெரியும். இல்லைனா சொல்கிறேன், நாளை நாள் அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை ஆடியில் வரக்கூடிய ஆடி அமாவாசை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை விட பல்லாயிரம் மடங்கு சிறப்பானது ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசையான நாளை நாள் கண்டிப்பாக சில விஷயங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா மற்ற அமாவாசையில் கூட நாம் செய்துட்டா ஓகேவா இருக்கும். ஆனால் ஆடி அமாவாசையில் இதெல்லாம் நாம் செய்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இதனாலேயே நமக்கு பாவம் வந்துடும். அதனால் பாவம் வராமல் இருக்க நாளை ஆடி அமாவாசையில் எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த அமாவாசை ஏன் இவ்வளோ முக்கியத்துவங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதம் மொத்தம் 12 இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது. சூரியனுடைய இது வேறு திசை நோக்கி பயணம் செய்யும். அதனால் தாட்சாண்ய காலமானது ஆரம்பமாகும். இந்த காலத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் அதிகமாக பூமியை நோக்கி இருக்கும். இது ரொம்ப பாசிட்டிவான கதிர்வீச்சுக்கள். ஆக்சுவலி இந்த பாசிட்டிவான கதிர்வீச்சுகள் பூமியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் ஆடிப்பட்ட தேடி விதை என்ற பழமொழியே ஆடிக்கு இருக்குது. இப்பேற்பட்ட ஆடியில் நிறைய காற்று வீசும். காற்றுல கிருமிகள் நம்மளை தாக்கக்கூடாதுங்கிறதுனால நிறைய வேப்பிலையும் கூழும் பயன்படுத்தப்படும். இதனாலேயே இந்த ஆடி மாதம் தெய்வீகமான மாதமாக உருவாயிருக்கு. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் சாதாரண அமாவாசை கிடையாது. ஒரு வருடத்துக்கே 3 அமாவாசை மிக மிக முக்கியமான அமாவாசை. அந்த 3ல் ஒரு அமாவாசை தான் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் முன்னோர்கள் அவங்களுடைய லோகத்திலிருந்து புறப்பட்டு நம்மளோட வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வரக்கூடிய அவங்கள வரவேற்கக்கூடிய விதமாக இந்த ஆடி அமாவாசை ஒரு மிக சிறந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசை இப்போ எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் இதையெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் செய்யாமல் இருந்து இந்த அமாவாசையை சிறப்பான முறையில் வரவேறுங்க. சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்னைக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியாட்களை வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்ததுன்னா அதை பகல் 12 மணிக்கு பிறகு தான் உணவளிக்கணும். பகல் 12 மணி வரையும் நம்ம முன்னோர்களை தான் கவனிக்கணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போடுறது, வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி அவங்களுக்காக மட்டும்தான் எல்லாமே நாளை நாள் செய்யணும். 12 மணிக்கு பிறகு மற்றவங்களுக்கு உணவளிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆடி அமாவாசை நாளில் செய்யக்கூடாத செயல்கள் மற்றும் பின்பண்ண வேண்டிய நடைமுறைகளை குறித்து முன்னோர்கள் நிறைய வகுத்து கூறியிருக்கிறாங்க. ஆக்சுவலி இது பற்றி சாஸ்திரங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விவரங்களை தான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்ல போகிறேன். சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விவரங்களை தொடர்ந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆடி அமாவாசையான நாளை நாள் ஃபஸ்ட்டு செய்யக்கூடாத விஷயம், வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் ஆடி அமாவாசையில் காலையில் வீட்டை சுத்தம் செய்கிறதோ, சமையலறையை பூஜை அறையை சுத்தம் செய்கிறதோ இதெல்லாம் கூடாது. சுத்தம் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் இன்றே நாம் பண்ணிடணும். நாளை நாள் எதுவும் சுத்தம் செய்யக்கூடாது. மெயினாக நாளை நாள் வாசல்லையும் கோலம் போடக்கூடாது. இதெல்லாம் செய்யக்கூடாத விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் நாளை ஒரு நாள் காலையில் மட்டும் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் ஒரு 5லேருந்து 6 மணிக்குள்ளேயே படுக்கறையிலேருந்து எழுந்து வீட்டில் உள்ள அனைவருமே குளித்து விட வேண்டும், இன்க்ளூடிங் குழந்தைகள் முதற்கொண்டு. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை நாள் செய்யக்கூடாத விஷயங்களில் தூங்கக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நாளை நாளுக்கு தர்ப்பணம் செய்யறது நீர்நிலைகளுக்கு சென்று செய்யறது நல்லது. வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு நாளை நாள் விளக்கேற்றாமல் தர்ப்பணம் செய்யவே கூடாது. அவங்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதுக்கு முதல்ல வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது, விளக்கை ஏற்றணும். அட்லீஸ்ட் பூஜரையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படம் இருந்ததுன்னா அதுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. அப்படி நீங்கள் ஏற்றி தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதை நீங்கள் செய்து பாருங்கள். அப்புறம் முன்னோர்களுக்கு நாளை நாள் படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். வெளியாட்களுக்கு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இதுவும் நாளை நாள் செய்யக்கூடாத ஒரு எச்சரிக்கை விஷயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து உணவளிக்கிறதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகு தான் உணவளிக்கணும். அதுவும் அவங்களுக்கு வேறு இலையை போட்டு அதில் நம்ம எல்லாமே செஞ்சதை வைக்கணும். படையல் போட்ட உணவை அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு நாளை நாள் படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. 2 இலைகள் இல்லைனா 3 இலைகள் 5 இலைகள் போட வேண்டும். ஆனால் ஒற்றை இலைகள் மட்டும் போடவே போடக்கூடாது.
அப்புறம் பித்ருக்களுடைய ஃபோட்டோக்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியது அங்கொன்று இங்கொன்றுமா வைக்கக்கூடாது. யார் பித்ரு போட்டுக்கள் எத்தனை இருந்தாலும் அந்த போட்டோக்கள் எல்லாமே ஒரே இடத்துல தான் வைத்து நாளை நாள் படையல் போடணும். பித்ருக்கள் போட்டோக்களை அங்கொன்று இங்கொன்றுமா வைத்து ஒரு பித்ருக்கள் படத்துக்கு முன்னாடி படையல் போட்டிங்கன்னா அது பெரிய ஆபத்து. அதனால் அந்த தவறை செய்யாதீங்க. அப்புறம் அடுத்ததாக காகத்துக்கு சாதம் வைத்த பிறகு தான் பித்ருக்களுக்கு படையலிடணும். அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது. படையலிட்டதை எடுத்துகிட்டு போய் காகங்களுக்கு கொடுக்கறது மற்ற அமாவாசையில். ஆடி அமாவாசையில் காகங்களுக்கு வைத்த பிறகு தான் பித்ருக்களுக்கே படையிலேயே வந்து போடணும். அப்புறம் ஆடி அமாவாசையில் நாளை நாள் நீங்கள் செல்ஃப் கேர் மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. நகை வெட்டுறது, முடி வெட்டுறது, இந்த மாதிரி வெட்டக்கூடிய வேலைகள் எதையும் நாளை நாள் செய்யக்கூடாது. அப்புறம் பெண்கள் நாளை நாள் நீங்கள் சமைக்கும்போது தலையை விரித்து போட்டபடி சமைக்கக்கூடாது. ஆக்சுவலி நாளை நாள் எது செய்கிறதாக இருந்தாலும் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. அப்புறம் நெற்றியில் குங்குமம், திருநீர் இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் நாளை நாள் நீங்கள் சமையல் அறைக்குள்ளே போகும்போது குளி விட்டு தான் சமையல் செய்யணும். அது என்ன குளி விட்டு அப்படின்னா குளித்து விட்டு தான் சமையல் செய்யணும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லக்கூடாது. மற்ற நாட்கள் நீங்கள் செல்கிறது ஓகே, ஆடி அமாவாசையிலையும் அந்த மாதிரி செய்யக்கூடாது. இதெல்லாம் தாங்க செய்யக்கூடாத எச்சரிக்கை விஷயங்கள். இப்போ நான் சொன்னல இந்த செய்யக்கூடாத எச்சரிக்கை விஷயங்களை இதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. அடுத்ததாக நாளை அமாவாசையில் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி நாளைய ஆடி அமாவாசையில் இந்த ஒரு தானம் செய்தீங்கன்னா அளவு கடந்த பலன் உங்களுக்கு பெற முடியும். நாளைய ஆடி அமாவாசையில் அப்படி என்ன தானம் செய்யணுங்கிறத பார்க்குங்க. நாளை நாள் 5 பேருக்கு 5 விதமான பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும். அது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. 1 கிலோ அரிசி ஒருவருக்கு, 1 கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, 1 கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு. இந்த மாதிரி பொங்கல் வைக்கக்கூடிய இந்த 5 பொருட்களையும் 5 பேருக்கு நாளை தினம் தானம் கொடுக்கணும். இந்த 5 தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் நாளை நாள் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் நாளை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறைப்பட்டிருந்தால் கூட அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது அமாவாசையில் இந்த 5 தானங்களை கொடுப்பதால் நீங்கிவிடும். அதாவது இந்த 5 தானங்கள் ஏன் நாளை நாள் கொடுக்க சொல்கிறேன்னா, மற்ற அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பீங்க. இதிலே ஏதாவது தவறு செய்திருந்தால் கூட அந்த தவறுனால உங்களுக்கு பாதிப்பு வராமல் இருக்க இந்த 5 தானங்களை செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை நீங்கள் செய்யறதுனால நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். அதனால் நம்பிக்கையோடு இதை செய்து பயன்பெறுங்க. ஸோ நம்பிக்கையோடு நாளை நாள் இதை நீங்கள் செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். அதை விட செய்யக்கூடாத சில விஷயங்கள் சொன்னோம்ல, அதெல்லாம் கரெக்டாக வந்து தெரிஞ்சு நாளை நாள் மறக்காமல் வந்து பண்ணிருங்க.
ஸோ அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை ஆடி அமாவாசையுடைய சிறப்பையும் நாளை அமாவாசையில் செய்ய வேண்டிய இந்த முக்கியமான தானத்தை பற்றியும் தெரிஞ்சு பயன்பெறட்டும். மெயினாக செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சு அதை செய்யாமல் இருக்கட்டும். இதே போல் அமாவாசையில் நிறைய பரிகாரம் செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.